بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்திலே அனுப்பிய எல்லா நபிமார்களிலேயும் நூரே முஹம்மதியா என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நூர் ஒளிவைத்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா படைப்பினங்களில் முதலாவதாக ஆக்கினான். அந்த ஒளிவில் இருந்துதான் அல்லாஹ்வினுடைய அர்ஷு, குர்ஷு, சொர்க்கம், நரகம், உலகத்தினுடைய இன்ன பிற எல்லா படைப்பினங்களும் அந்த ஒளியில் இருந்துதான், நூரே முஹம்மதியா என்கிற அந்த ஒளியில் இருந்துதான் படைக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மிக உன்னதமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு நபியாக ஆக்கி தந்திருக்கிறான். அல்லாஹ் அனுப்பிய உம்மத்தினர்களில் ஆகச் சிறந்த உம்மத்தினர்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை ஆக்கி வைத்திருக்கிறான். நபிமார்கள் உலகத்திலே அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட படைப்பினங்கள். நபிமார்கள் தங்களுக்கு ஏற்பட்ட சிரமங்களின் போது, தங்களுக்கு ஏற்பட்ட அல்லாஹ்வினுடைய சோதனைகளின் போது அல்லாஹ்விடத்திலே துஆ செய்திருக்கிறார்கள். சூரத்துல் அம்பியாவிலே நாம் பார்ப்போம், மூன்று நபிமார்கள் தங்களுக்கு ஏற்பட்ட சிரமத்தின் போது அல்லாஹ்விடத்திலே கையேந்திருக்கிறார்கள். பிரபல்யமான நிகழ்ச்சி என்றாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குரிய சிறப்புகளை வைத்து நாம் பார்க்கிற பொழுது, ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு ஏற்பட்ட நோயின் போது அல்லாஹ்விடத்திலே பேசுகிறார்கள். ரப்பி அன்னி மஸ்ஸனி யதுர்ரு அன்த அர்ஹமுர் ராஹிமீன், யா அல்லாஹ் என்னை நோய் பிடித்து கொண்டது, நீ கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளராக இருக்கிறாய் என்று அல்லாஹ்விடத்திலே ரஹ்மத்தை கேட்கிறார்கள். அதே போன்று ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே அந்த மீன் வயிற்றினுடைய இருளில் இருந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை கேட்கிறார்கள். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இப்படி பல்வேறு நபிமார்கள், ஹஜ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பி லா ததர்னி ஃபர்தம் வ அன்த கைருல் வாரிதீன், யா அல்லாஹ் என்னை வாரிசு இல்லாதவனாக நீ ஆக்கி விடாதே, எனக்கு ஒரு குழந்தையை கொடு என்பதாக அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள். இப்படி நபிமார்கள் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை கேட்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் குறிப்பிடுகிற பொழுது, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபியே முஹம்மதே, எல்லோரும் நம்மிடத்திலே ரஹ்மத்தை கேட்கிறார்கள், ஆனால் உங்களை பொறுத்தவரை நீங்கள் தான் அந்த ரஹ்மத்தாகவே இருக்கிறீர்கள். ஏனைய நபிமார்களுடைய சரித்திரங்களை பற்றி சொல்லுகிற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவிடத்திலே அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை அவர்கள் கேட்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா நீங்கள் தான் ரஹ்மத்தை சப்ளை செய்யக்கூடிய இடத்திலே இருக்கிறீர்கள், நீங்கள் தான் ரஹ்மத்தாகவே இருக்கிறீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லுகிற பொழுது வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் என்று சொல்லுகிறான். அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லுகிற பொழுது ரப்புல் ஆலமீன் என்பதாக சொல்லுகிறான். அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபை பற்றி சொல்லுகிற பொழுது திக்ருல் லில் ஆலமீன் என்பதாக சொல்லுகிறான். அல்லாஹ் தன்னை பற்றி ரப்புல் ஆலமீன் என்று சொல்லுகிறான். திருக்குர்ஆன் ஷரீஃபை பற்றி சொல்லுகிற பொழுது திக்ருல் லில் ஆலமீன் என்று சொல்லுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுகிற பொழுது ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அல்லாஹ் அல்லாத எல்லா படைப்பினங்களுக்கும் எல்லா ஆலம்களுக்கும் ரஹ்மத்தாக இருக்கிறீர்கள். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏனைய மக்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ததற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை மழைக்காக வேண்டி சஹாபா பெருமக்கள் ஜும்ஆவுடைய குத்பாவின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி எழுந்து சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ், பஞ்சம் ஏற்பட்டு விட்டது, வறட்சி ஏற்பட்டு விட்டது, ஆடு மாடுகள் எல்லாம் செத்து மடிந்து கொண்டிருக்கிறது, விவசாய பூமி எல்லாம் அது காய்ந்து போயிருக்கிறது, வெடித்து போய்விட்டது என்பதாக அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜும்ஆவுடைய குத்துபாவின் போது எழுந்து சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏனைய மக்கள், ஏனைய உம்மத்தினர்கள் மழைக்காக வேண்டி வனாந்தரத்திலே வெட்ட வெளியிலே ஆடு மாடுகளோடு சென்று பலகீனமானவர்களோடு சென்று அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்துவிட்டு மழைக்காக வேண்டி துஆ செய்தால் மழை பெய்யும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்தாகவே அவர்கள் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் இருந்த இடத்திலேயே ரஹ்மத்தை முன்னிட்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார். வானத்தை நோக்கி தன்னுடைய விரலை நீட்டுகிறார்கள். எங்கெங்கோ இருந்த மேகங்கள் எல்லாம் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த விரல் நீட்டிய போது, அந்த ரஹ்மத் சுட்டி காட்டிய போது, அந்த அல்லாஹ்வினுடைய அந்த பல்வேறு பகுதிகளில் இருந்த மேகங்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து ரஹ்மத்தை பொழிகிறது. ரஹ்மத் சுட்டி காட்டுகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மழையை வேண்டி, மழைக்காக வேண்டி துஆ செய்து வேறு எங்கும் செல்லவில்லை. தான் இருந்த இடத்திலேயே ரஹ்மத்தான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்திற்கு உத்தரவிடுகிறார், மேகங்களுக்கு உத்தரவிடுகிறார். உஹது மலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க, ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருக்கிறாங்க, ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் இருக்கிறாங்க, ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. உஹது மலையிலே இருக்கிற பொழுது மலை லேசாக அசைகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கையில இருந்த அந்த அசாவை கொண்டு மலையை லேசா தட்டிட்டு சொன்னாங்க, உஹதே, உன் மீது உன்னுடைய முதுகிலே அல்லாஹ்வினுடைய நபி இருக்கிறேன், ஒரு சித்தீக் இருக்கிறார், ரெண்டு சுஹதாக்கள் இருக்கிறார்கள், ஏன் அசைகிறாய்? அப்படி குச்சியை லேசா தட்டிட்டு உஹது மலை இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினார்கள். அது அமைதியாக.
அபூ ஜஹ்ல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நுபுவத்தினுடைய பணியின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனை நோக்கி, ஓரிரை கொள்கையை நோக்கி அழைத்த பொழுது அபூ ஜஹ்ல் அல்லாஹ் இடத்துல துவா செய்றான். காபத்துல்லாஹ் திரையுடைய பிடிச்சிட்டு அபூ ஜஹ்ல் துவா செய்றான். எப்படி துவா செய்றான் தெரியுமா? இன்கான ஹாதா ஹுவ அம்திர்னா வஇத் காலு அல்லாஹும்ம இன் கான ஹாதா ஹுவல் ஹக்கு மின் இன்திக ஃபஅம்திர் அலைனா ஹிஜாரத்தன் மினஸ் ஸமா. அல்லாஹ்வே, இந்த முஹம்மத் உண்மை சொல்லக்கூடியவராக இருந்தால், நாங்கள் பொய் சொல்பவர்களாக இருந்தால் எங்களின் மீது நீ கல்மாரி பொழிந்து உன்னுடைய அதாபை இறக்கு அப்படின்னு சொல்லி காபத்துல்லாவுடைய திரையை பிடித்துக் கொண்டு அபூ ஜஹ்ல் துஆ செய்தான். இன்கான ஹாதா ஹுவல் ஹக்கு மின் இன்திக். காபத்துல்லாவுடைய திரையை பிடிச்சிட்டு அபூ ஜஹ்ல் அல்லாஹ் இடத்துல துஆ செஞ்சான். இந்த முஹம்மத் உண்மை சொல்பவராக இருந்தால், நாங்கள் பொய் சொல்பவர்களாக இருந்தால் எங்களை கல்மாரி பொழிஞ்சு நீ அழிச்சிரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட பயந்தாங்க, என்ன இப்படி துஆ செய்றானே என்பதாக பயந்தாங்க. ஆனால் அல்லாஹ்வினுடைய பதில் என்ன தெரியுமா? ஒமா கானல்லாஹு லியுஅல்லிபஹும் அன்த ஃபீஹிம். ரசூலே முஹம்மதே, நான் எப்படி என்னுடைய அதாபை நான் இறக்க முடியும்? அவர்களுக்கு மத்தியிலே நீங்கள் இருக்கிறீர்கள். வஅன்த ஃபீஹிம், ரஹ்மத்தாக நீங்கள் இருக்கிற பொழுது ரஹ்மத்துடைய இடத்திலே எப்படி அதாப் இறங்க முடியும்? ரெண்டும் ரஹ்மத்தும் அதாபும் நேர் எதிர் எதிரான பதங்கள். ரஹ்மத்துடைய இடத்திலே அதாப் எப்படி இறங்க முடியும்? நபியே நீங்கள் இருக்கிறீர்களே, நீங்கள் இருக்கிற பொழுது நான் எப்படி அவர்களை அழிக்க முடியும்? அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் காலத்திலே மதீனாவிலே எந்த விதமான பூமி அதிர்ச்சி, நிலநடுக்கம் போன்ற எந்த விதமான இயற்கை, ஏன் காலரா கூட மதீனாவிலே வந்தது கிடையாது, கடுமையான நோய்கள் கூட மதீனாவிலே வந்தது கிடையாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் காலத்திலே. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவ்வளவு உன்னதமான உயர்வான நபியினுடைய உம்மத்தினர்களா அல்லாஹ் தஆலா நம்மை வாழச் செய்திருக்கிறான். மிகப்பெரிய பாக்கியம். நாளை மறுமை நாளையிலே எல்லா உம்மத்தினர்களுக்கும் சாட்சி சொல்லக்கூடிய உம்மத்தாக நாங்கள் அல்லாஹ்விடத்திலே வர இருக்கிறோம். இல்லாமல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபியினுடைய மகத்துவத்தை உணர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துக்களை பின்பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தை, ஷஃபாஅத்தை, அந்த முஹப்பத்திற்கு ஷஃபாஅத்திற்கு உரித்தானவர்களாகவும் அல்லாஹ் தஆலா நம்மை உங்களை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.